அன்றைக்கே சொன்னார் அண்ணன், படித்த முட்டாளுங்களா இருக்காதீங்கன்னு. இப்போ வந்து கோயிலில் கும்பிட்டு என்ன பிரயோஜனம்? திரை வெளிச்சம் நண்பர்களுக்கும் இனிமேல் என்னுடைய ரசிகர்களாக போகிற உங்களுக்கும் அண்ணன் கேப்டன் சார்பாக முதல் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இன்று வாழ்நாள் சாதனையாளர் விருதை பெற்ற மேஜிக் முரளி உங்களோட பேசிகிட்டு இருக்கேன். எல்லாமே அண்ணன் தான் கேப்டன். அதாவது இந்த கிரிக்கெட் கேப்டன், கபடி டீம் கேப்டன் இல்லை, உலக தமிழ் மக்களினுடைய கேப்டன். இன்னைக்கு பேசுகிறவங்க யாருமே அன்னைக்கு ஏற்றுக்கல, இன்னைக்கு உலகமே ஏற்றுக்குச்சு. இப்போ தெரியுதா? அதோ விருது அண்ணன் போட்ட பிள்ளையார் சுழி. இது இன்னும் தொடரும். அண்ணனே வாழ்நாள் சாதனையாளர், எனக்கு ஒரு விருது கிடைச்சிருக்கு என்னும்போது வெளிச்சம் நண்பர்களுக்காக சமர்ப்பித்து நன்றியை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். வணக்கம், நன்றி.
இப்போ நீங்கள் மேஜிக் மேனுன்னு சொல்கிறீங்க, வாழ்நாள் சாதனையாளர் விருது வந்து எதற்காக கொடுத்தாங்கன்னு
மேஜிக்ஸ்க்காக தான் அதுலேயே போட்டிருக்குங்க ஐயா.
நீங்கள் என்ன
மேஜிக்கு அப்படிங்கிறதுல வந்து பார்த்தீங்கன்னா Kalaignar TV, Makkal TV, Captain TV, Sankara TV. என்னுடைய ஒரே ஒரு விசிட்டிங் கார்டு இருந்தால் எடுத்து காட்டுப்பா. அதில் எல்லா சேனலையும் நாங்கள் எக்ஸ்போஸ் பண்ணியிருப்போம். எல்லாமே 120 எபிசோடு. சும்மா ஒரு மேஜிக் மேன் வந்தான், ஒரு புறாவை எடுத்து பறக்க விட்டாங்கிறதெல்லாம் கிடையாதுங்க. எங்களோடது மந்திரமோ தந்திரமோ எதுவுமே புதுசாக அப்படி ஒன்று கிடையாது. மந்திரவாதின்னு ஒருத்தன் கிடையாது. இது எல்லாமே மேஜிக்குங்கிறத சின்ன குழந்தை. அதனால தான் இந்த கோட்டு போட்டுன்னு அந்த மாதிரிலாம் நாங்கள் மேஜிக் ஷோ பண்ணதும் கிடையாது, பண்ணவும் மாட்டேன். ஜாலியாக ஆப்ட் ஹவுசர் போட்டுன்னு வந்து அப்படியே ஒரு மேஜிக் பண்ணுவோம். அது அண்ணனுக்காக எங்களுக்கு அவர் உயிரோடு இருக்கும்போது எனக்கு ஒரு பெரிய சான்ஸ் கிடைக்கல. கிடைத்தால் கண்டிப்பாக வெளிச்சம் டிவிக்காகவும் வெளிச்சம் சேனலுக்காகவும் கேப்டன் டிவிக்காகவும் கண்டிப்பாக 120 500 எபிசோடு டீச்சிங் எபிசோடாக பண்ணி காட்டுவேன். அதாவது ஒவ்வொரு மேஜிக் பண்ணுறோம், அது எப்படி பண்ணுறோம், இதுதான் வாயிலேருந்து லிங்கம் எடுக்கிறது சிங்கம் எடுக்கிறதுன்றது எல்லாமே பொய், எல்லாமே மேஜிக் தான். எங்ககிட்ட கற்றுன்னு போகிறவங்க தான் எல்லாருமே. அதனால் கடவுளை கூட வணங்கி நான் விபூதி இடலை, அண்ணனுடைய சமாதியிலேருந்து விபூதி எடுத்து வச்சுன்னு பேசுகிறேன். இது தொடரணும், மக்களுக்கு விழிப்புணர்வு வரணும்னா கண்டிப்பாக அதற்காக நான் ஒரு ஷோ பண்ணித்தரேன். நன்றி, வணக்கம்.
அதெல்லாம் தாண்டி தான் நாங்கள் மேஜிக் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
நீங்க என்னென்ன மாதிரி மேஜிக்கெல்லாம் நீங்க வந்து மக்களுக்கு வெளிச்சம் போட்டு காட்டுறீங்க?
எதை வேணாலும் இங்கே இந்த மாதிரி ஒன்று நடக்குதேன்னு நீங்கள் சொன்னீங்கன்னா நான் அதை உடனே வெளிச்சம் போட்டு காட்டுவேன். ஒன்றும் வேண்டாம், இப்போ உங்ககிட்ட ஒரு கயிறு இருந்தால் எடுத்துன்னு வாங்க. உங்கள் கத்தி, உங்கள் கயிறு, உங்கள் ஆளுங்க ரெண்டு துண்டாக வெட்ட சொல்லுங்க, நான் ஒன்றாக்கி காட்டுறேன். வேணா எடுத்துன்னு வாங்கண்ணே. இப்போ வேணா ஒரு பிரேக்கு கொடுங்க, உடனே ஒரு கத்தி, ஒரே ஒரு துண்டு ஜனப்பீரி கயிறு எடுத்துன்னு வாங்க. நீங்களே ரெண்டு பேர் பிடிச்சிங்க, நீங்களே வெட்டுங்க.
இப்போ நீங்க இந்த விருதை வாங்கிட்டு நேரா கேப்டன் நினைவிடத்துக்கு வர்றதுக்கு என்ன காரணம்?
அதாவது அது அவர் மேலே இருக்கிற தனிப்பட்ட ஒரு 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 பிரியம், அன்பு எல்லாமே.
கேப்டனை நேர்ல பாத்துருக்கீங்களா?
நேரில் பார்க்குற சான்ஸ் 3 முறை கிடைத்தது. சாலி கிராமத்தில் பார்த்துருக்கேன், ஒரு போராட்டத்தில் பார்த்தேன். மேஜிக் மேன்னா அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அதில் என்ன மாதிரி மேஜிக் மேனை கண்டிப்பாக அவருக்கு பிடிக்கும். என்னால் வந்து பெரிய லெவலில் எக்ஸ்போஸ் பண்ண முடியலை. இல்லை என்றால் பிரபாகர், கேப்டன் பிரபாகரன் படத்திலேயே பொன்னம்பலம் வரும்போதே அந்த சாரி வில்லன் நடி மன்சூர் இல்லை, அந்த போலீஸ்காரராக வருவார் சரத்குமார் ஐயா வரும்போது எனக்கு அங்கேயே ஒரு சீன் இருந்திருக்கணும்.
மன்சூர் அலிகான்.
அந்த ஷூட்டிங்லலாம் கூடவே இருந்தேன். என்னை பார்க்குறவங்களுக்கு தெரியும்.
நீங்க படம் தான் நடிச்சிருக்கீங்களா?
இல்லைங்க ஐயா, இது வரைக்கும் நடிக்கலை. ஏன்னா எனக்காக வந்து சான்ஸுன்னு வந்தால் அவர் மாதிரி ஆளுங்க கிட்ட சான்ஸ் வந்து அவன் தாங்க நடிக்கணும் மாற முடியும். எத்தனையோ பேருக்கு வருது, அதெல்லாம் மாறவே முடியாது. ரெண்டாவது சான்ஸை தக்க வைக்கிறதுக்குள்ளேயே போருன்னு ஆகிடும்.
வந்த பிறகு உங்களோட மனநிலை என்ன?
என்னுடைய மனநிலை வந்து அவர் வந்து உயிரோட தாங்க இருக்கார், எங்கள் கூட இருக்கிற ஆசீர்வாதத்தில் தான் இருக்கும்.
இந்த இடத்த வந்து ஒரு கோவில் மாதிரி நீங்க கொண்டாடிக்கிட்டு இருக்கிறாங்க. உங்க பார்வையில இப்ப இது இந்த இடம் ஒரு கோவில் மாதிரி தெரியுதா இல்ல நினைவிடம் மாதிரி தெரியுதா?
ஐயா கோயில் தாங்கய்யா இது, நினைவிடம்லாம் சொல்லாதீங்க. இது கோயிலுங்கய்யா, அது கோயிலே தான். கோயில் நினைவிடமெல்லாம் ஆகாது.
150வது நாள் நினைவு நாள்ல நீங்க வந்து இந்த விருதை வாங்கிட்டு வந்து
ரொம்ப ஐயா எனக்கு ரொம்ப பெரிய சந்தோஷமாக இருக்குன்னா மறக்க முடியாத ஒரு 150 அப்படின்னா மறக்க முடியாத நம்பரை ஃப்ராக்ஷனாக இல்லாமல் இன்றைக்கி எனக்கு இந்த சான்ஸ் கிடைச்சதில் நான் ரொம்ப ரொம்ப பெருமைப்படுறேங்க ஐயா. கண்டிப்பாக வருங்க ஐயா, கண்டிப்பாக வரும். இப்போ மட்டும் வரலையா? நாங்கள் காஞ்சிபுரத்துலேருந்து வந்து அப்படியே போயிருக்கலாங்க இந்த விருதை வாங்கிட்டு. நாரத கான சபாலேருந்து அப்படியே எனக்கு ஈஸியாக போயிடலாம். முடியாது, இதை முதல்ல எடுத்துன்னு போய் கேப்டன் கிட்ட காமிச்சிட்டு தான் நம்ம வீட்டுக்கே போகிறோம், சாப்பிட்றோம்னு சொல்லி இன்னும் பசியோடு இருக்காங்க. பிள்ளையா சுழியா எங்கள் அண்ணன் தான் அன்றைக்கே சொன்னார், அண்ணன் படித்த முட்டாளுங்களா இருக்காதீங்கன்னு. இப்போ வந்து கோயிலில் கும்பிட்டு என்ன பிரயோஜனம்?
நீங்க வந்து ஒரு 150 நாளா நீங்க அன்னதானம் நடைபெற்றுட்டு இருக்குண்ணா. எங்கேயுமே இது மாதிரி நடந்தது இல்லை.
வேற லெவலுங்க.
இங்க வந்து சாப்பிட்டீங்களாண்ணே?
சான்ஸ் கிடைக்கல. ஏன்னா காஞ்சிபுரத்தில் இருக்கோம். ஆனால் எங்கள் வீட்டில் பெருசாக ஃபோட்டோ வச்சுருக்கோம், எல்லாம் வச்சுருக்கோம். ஆனால் நான் வேறு கட்சிக்காரங்க தெரியுமா உங்களுக்கு? ஆனால் இவர் இல்லாமல் கிடையாது எதுவுமே. அரசியல் புள்ளையார் சுழியா இவர் தான்.
கின்னஸ் ரெக்கார்டில் வந்து ஒரு 20 லட்சம் மக்கள் வந்து இந்த இடத்துக்கு வந்துட்டு போயிருக்கிறாங்க. வந்து அதுக்கான அவார்டும் கொடுத்துருக்குறாங்க. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
தலைவா, நீ என்ன என்னமோ 20 லட்சம் மக்கள் வந்து நம்ம இந்திய ஜனத்தொகை எவ்வளோ எவ்வளோ சொல்லுங்க.
120 கோடி.
அப்புறம் எத்தனை பர்சன்டேஜ் வந்திருக்காங்க? இப்போ தாங்க ஐயா தெரிய ஆரம்பிக்குது. எங்களை மாதிரி ஆளுங்களுக்கு சொல்ல வேண்டாம், அந்த தெரியாதில்ல. இவரை சினிமாவில் மட்டுமே பார்த்தவங்க இருக்காங்கல்ல. லட்சங்கள்லையும் கோடிகள்லையும் மாறுதா இல்லையான்னு பாருங்க.
நீங்கள் ஒரு அவார்டு வாங்கிட்டு வந்திருக்கீங்க, வாழ்நாள் சாதனையாளர் அவார்டு. அதே மாதிரி சமீபத்தில் வந்து கேப்டனுக்கு வந்து பத்மபூஷன் அவார்டு கொடுத்துருக்காங்க.
இப்போ கொடுத்து என்னங்கய்யா பிரயோஜனம்? புலம்பிட்டேன் நான்லாம் அன்னைக்கு டிவியில் பார்த்து. இப்போ கொடுத்து என்ன பிரயோஜனம்? எதுக்காக? ஓட்டு வங்கிக்காகவா? எதுக்காக இப்போ கொடுக்குறீங்க? எப்போ கொடுத்துருக்கணும் அவருக்கு தெரியுமா? எப்போ கொடுத்துருக்கணும்? இன்றைக்கும் இருக்குது அவருடைய அறக்கட்டளையில் இன்ஜெக்ஷன் போட்டுக்கிறவங்களும் டாக்டர்ஸும் பேஷண்ட்டுங்களும் வாங்கி சாப்பிட்றவங்க இருக்காங்க. எங்கே போனாங்க?
பாரத ரத்னா அவார்டு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கானே?
கண்டிப்பாக அவர் இவருக்கு தகுதி இல்லைன்னா அப்புறம் யாருக்கு தகுதி இருக்குன்னு நினைக்கிறீங்க? கேப்டனுக்கு தகுதி இல்லை என்றால் யாருக்கு அந்த தகுதி இருக்கு அடுத்தது நினைக்கிறீங்க?
நீங்கள் தான் சொல்லணும்.
நீங்கள் சொல்லுங்க, ஆடியன்ஸை கேட்போம். பாரத ரத்னா கண்டிப்பாக கிடைக்கும், கண்டிப்பாக கிடைக்கும், கண்டிப்பாக கிடைக்கும்.
மீண்டும் நீங்கள் மறுபடியும் இந்த இடத்துக்கு வருவீங்களா?
கண்டிப்பாக வருவோங்க ஐயா. வரும்போது உங்களை கூப்பிட்டுட்டே வரோம்.
ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. நம்ம கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி.
Thank you, thank you, thank you, thank you.